எல்லாத்துக்குமே இந்தியாவுல ஒரு அரசியல் சார்ந்த மக்கள் சார்ந்த ஒரு விஷயம் நடக்கும்போது அவர் அதிகாரம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து தான் பாயும். அப்படி இந்த ஜட்ஜஸ் இம்பீச்மெண்ட்டுக்கும் அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து தான் நம்ம ப்ரொவிஷன்ஸை பார்க்கணும். ஆர்டிகல் நூத்தி இருபத்தி நாலு பிளஸ் இருநூத்தி பதினேழுன்னு சொல்றாங்க. அந்த இரண்டு ஆர்டிகல் இருந்தா அந்த impeachment high court supreme court judges impeachment பத்தி பேசியிருக்கு. சரி, இந்த இம்பீச்மெண்ட்டுக்குள்ள முறை என்ன அப்படின்னா, குறைஞ்சபட்சம் நூறு மக்களவை எம்பிக்கள் அல்லது ஐம்பது மாநிலங்களவை எம்பிக்கள் கையெழுத்து போட்ட ஒரு மோஷன், இந்த மாதிரி இந்த ஜட்ஜை மிஸ்பிஹேவியருக்காக பதவியிலிருந்து இறக்கணும்னு சொல்லி அவங்க கையெழுத்து போட்ட லெட்டரை மக்களவைனா ஸ்பீக்கர்கிட்ட கொடுக்கணும். நீங்க மாநிலங்களவை மாநிலங்களவைனா சேர்மன் சொல்லுவாங்க, அந்த சேர்மனுக்கு கொடுக்கணும். அந்த லெட்டரை கொடுத்த உடனே அது அவங்க சரின்னு நினைச்சா தான், அவங்களே ரிஜெக்ட் பண்ணலாம். அவங்க சரின்னு நினைச்சாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல உள்ள ஒரு ஜட்ஜஸ் ஆக்ட் படி ஒரு என்கொயரி கமிட்டிக்கு அனுப்புவாங்க. அந்த கமிட்டியில யார் இருப்பாங்கன்னா Supreme Court Chief Justice of India, ஒரு ஜட்ஜு, ஒரு ஜூரிஸ்ட். ஜூரிஸ்ட்னா ஒரு சட்டம் அறிந்த ஒரு மேதை சொல்ல பொதுவாக பெரிய சீனியர் வழக்கறிஞர் ஒருத்தர் இருப்பாங்க. மூணு பேர் இருப்பாங்க. இவங்க மூணு பேரும் ஒரு என்கொயரி வச்சு அந்த என்கொயரி கமிட்டி ரிப்போர்ட்டை பாராளுமன்றத்துல சப்மிட் பண்ணுவாங்க. அந்த பாராளுமன்றத்துல அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி அதன் மேல் விவாதம் நடத்தி ஓட்டெடுப்பு நடக்கும். அப்படி ஓட்டெடுப்பு நடக்கும் பட்சத்தில் டூ தேர்ட்ஸ், அதாவது கவர்மெண்ட்டை கவுக்கிறதுக்கே பாதி போதும். ஆனா ஒரு supreme court judge high court judge பதவியிலிருந்து இருக்கிறதுக்கு டூ தேர்ட்ஸ் மெஜாரிட்டி உங்களுக்கு வேணும். அதாவது மூன்றில் இரண்டு பங்கு எம்பிக்கள் அதை ஆதரிக்கணும்.